இன்னைக்கு நாங்க போக போற இடம் bellwood. என்னோட கூட என்ன கூட்டாளி ஒருத்தரையும் சேர்த்து கொண்டு தான் இந்த travel பண்றேன். இந்த இடத்துல கோவில்ல thiruvila நடந்து கொண்டிருக்குது. இதுல மேலே போனா bellwood அடைஞ்சு கொள்ளையிலும், இதே ரோட்ல கீழே போகணும்னு சொன்னா galaha அடைஞ்சு கொள்ளையிலும். வீடியோ போடலைன்னு சொன்னா நீங்க குழம்புறீங்க, வீடியோ போடணும்னு சொன்னா இவ்வளோ பெரிய ரிஸ்க் எல்லாம் தாண்டி தான் போட வேண்டியது. பெல்வுடைய அந்த டாப் வியூ பாயிண்ட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். Hi hello guys, welcome back to our channel Sana Views. ரீசெண்டாக நாங்கள் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டை தாரீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சப்போர்ட்டை தார எல்லாருக்கும் பெரிய ஒரு thanks, love you all. இன்னைக்கு நாங்கள் போக போகிற இடம் bellwood. எஸ், இயற்கை எழில் கொஞ்சுற அழகான ஒரு இடம். இயற்கைக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லணும். சுற்றி எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு சொல்லி ஃபுல்லாக இயற்கை. அப்படியான ஒரு அழகான ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இப்ப இந்த இடத்துல ஏண்ட காதுக்கு கேட்கக்கூடிய அந்த இனிமையான பறவைகளோட சத்தம் உங்களுக்கும் கேட்குன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். காய்ஸ், எப்படி லொகேஷன் சும்மா நெருப்பு எடுக்குதா? சான்ஸே இல்லை, அவ்வளோ அற்புதமா இருக்குது. ஓகே, நான் முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற இந்த பெல்வுடானது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு சொன்னால் kandy யில தான். அதாவது kandy யிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 18-19 கிலோமீட்டர் மாதிரி உள்ளுக்கு வரணும் moragolla அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு.
இந்த இடத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு மூணு வழிகள் இருக்குது. ஒன்று வந்து கெண்டிலேருந்து tennekumbura சைடால் வரையிலும், அப்படி இல்லைன்னு சொன்னால் ampitiya அந்த சைடால் வரையிலும், அப்படியும் இல்லைன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து கொண்டிருக்கிற இந்த hantana ரோட் இந்த சைடாலையும் வரையிலும், kandy ஹாஸ்பிட்டலுக்கு சைடால் வர ரோட். நாங்கள் இந்த வழியை ஏன் சூஸ் பண்ணினோம்னு சொன்னால் இந்த வழியில தான் ஃபுல்லாக bellwood போகாட்டியும் இயற்கையோட travel பண்ணலும். யார் சரி இயற்கையோட travel பண்ணி ஒரு லொக்கேஷனை போய் அடையணும்னு சொன்னால் நான் இந்த ரோட்டை ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னு சொன்னால் அவ்வளோ அழகான ஒரு சூழல், ஃபுல்லாக சுற்றி இயற்கை, அதுக்கு நடுவில் அழகான ஒரு பயணம். உண்மையிலே அவ்வளோ அழகான வியூஸ், மனசுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் ஆகிக்குது. பொதுவாக எல்லா ட்ராவலும் நான் கூடுதலாக தனியாக சோலோவாக தான் பண்ணுவேன். ஆனால் இந்த travel அப்படி நான் தனியாக பண்ணலை, என்னோட கூட என்னை கூட்டாளி ஒருத்தரையும் சேர்த்து கொண்டு தான் இந்த travel பண்ணுறேன். ஓகே, எப்படி இருக்குது இந்த travel?
சான்ஸே இல்லை, வேற லெவல் இருக்குது.
உண்மையான விஷயம், அவ்வளோ அற்புதமான ஒரு travel. இந்த இயற்கையெல்லாம் அனுபவிக்கலாட்டி லைஃப்பில் அர்த்தமே இல்லாமல் போயிடும். அவ்வளோ அழகான ஒரு இயற்கை சூழல். ஜொலியாகிக்குதா?
சட்டப்படி.
ஓகே. பெல்வுடுக்கு போய் கொண்டிருக்கிறோம். கில்லா தோட்ட சைடால அப்படியே வந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல கோவில்ல thiruvila நடந்து கொண்டிருக்குது. அவ்வளோ மக்கள் கூட்டம். சின்ன ஒரு டைம் சேஞ்ச். சாதாரணமாக ஒரு 1.5 hour மாதிரி கெண்டிலேருந்து இந்த இடத்துக்கு நாங்கள் travel பண்ணிப்போம். அதுக்குள்ளுக்கோ எத்தனையோ கிளைமேட் சேஞ்ச். நாங்கள் அங்கே வரப்போ அவ்வளோ வெயில், அவ்வளோ ஹீட் ஆயிருந்து. ஆனால் இந்த இடத்துல அப்படியே வெயில் தணிஞ்சு அவ்வளோ கூலான ஒரு சூழலாக இருந்து கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மினி நுவரலின்னு சொல்லியும் நுவரலிக்குள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
ஓகே காய்ஸ், நாங்கள் இப்போ இந்த இடத்தால திரும்பி மேலே போக போகிறோம். இதில் மேலே போனால் bellwood அடைஞ்சு கொள்ளையிலும், இதே ரோட்டில் கீழே போகணுன்னு சொன்னால் galahaவை அடைஞ்சு கொள்ளையிலும். ஸோ நாங்கள் இதால் மேலே போக போகிறோம். ஓகே வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். ஆளுக்கு ஃபுல் டயர்ட், தண்ணி குடிக்கிறாரு. அழகான ஒரு லொக்கேஷனில் இந்த பைனஸ் மரம் இருக்குது. இதை பார்க்குறதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதுலேயும் இந்த சீசனில் அழகாக இந்த பைனஸ் காய்கள் காய்ச்சிக்குது. அழகான ஒரு வியூ. ஸ்ரீலங்கன் சக்கூரா ரொபரோஷியா அழகான ஒரு இடத்துல லொக்கேட் ஆகிக்குது. இந்த லொக்கேஷன்லேருந்து எங்கே பார்த்தாலும் நிறைய தேயிலை தொழிற்சாலைகள் தான் விளங்குது. நியாயமான தூரம் வந்துட்டோம். செம்ம டயர்ட், செம்ம பசி. இந்த இடத்துல பக்கத்தில் சின்ன கடை ஒன்று இருக்குது. என்ன சரி சாப்பாடு வாங்கி கொண்டு அப்படியே நல்ல ஒரு லொக்கேஷனில் போயிட்டு சாப்பிடுவோம். இந்த இடத்துல வந்து பார்த்தோம், சாப்பாடு எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ பிஸ்கட் அதோடு சேர்ந்து ட்ரிங்க்ஸ் ஐட்டம் அதில் தங்கி. ஸோ பிஸ்கட் ட்ரிங்க்ஸ் அதில் என்ன சரி எடுத்துகிட்டு அப்படியே போவோம். ஓகே, ஃபைனலாக அந்த கடையில் இதுகள் தங்கிருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு பிஸ்கெட்டும் குடிக்கிறதுக்கு ட்ரிங்க்கும் வாங்கினோம். ஃபைனலாக பெல்வுடுக்கு உள்ளுக்காகிட்டோம். சுற்றி எங்கே பார்த்தாலும் கண்ணு கெட்டுற தூரம் வர பைனஸ் மரங்கள், நடுவில் அழகான சின்ன ஒரு மண் ரோட், அழகான ஒரு கிளைமேட். பா உண்மையிலே வித்தியாசமான ஒரு அனுபவம். அதுவும் சின்ன சின்ன டைமில் குயிக் குயிக்காக கிளைமேட் மாறுது. உண்மையிலே ரொம்ப கஷ்டமாயிக்குது. கீழே வரப்போ சரியான வெயில், இங்கே பார்த்தா விளங்கும் காத்தோட கலந்த ஒரு கூதல், அழகான ஒரு வெயில். உண்மையிலே கஷ்டமான ஒரு சூழல். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி கொண்டு தான் இந்த travel ஐ பண்ணி கொண்டிருக்கிறோம் உங்களுக்காக வேண்டி. என்ன சொன்னால் வீடியோ போடலைன்னு சொன்னால் நீங்கள் குழம்புறீங்க, வீடியோ போடணும்னு சொன்னால் இவ்வளோ பெரிய ரிஸ்கெல்லாம் தாண்டி தான் போட வேண்டியது. ஒரு வீடியோக்காக வேண்டி, அதாவது ஒரு ட்ராவலுக்காக வேண்டி சில நேரம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபுல்லாக செலவழிக்க வேண்டிக்குது. அதோட வீடியோ லென்த்தாக போடவும் மேலா கோச்சிக்கொள்கிறீங்க, சின்னதாக போடவும் மேலா அதுக்கும் கோச்சிக்கொள்கிறீங்க. ஸோ எல்லாத்தையும் சமாளித்து அதோட இப்படி travel பண்ணக்குள்ள இந்த இயற்கை இந்த காலநிலைகள் அதுகளையும் சமாளித்து வ்ளாக் ஒன்று எடுத்து போடுறேன்னு சொல்கிறது உண்மையிலே ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். என்ன சொன்னால் உண்மையிலே நிறைய ரிஸ்க், நிறைய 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 விஷயங்களை தாண்டி தான் ஒவ்வொரு ட்ராவலுக்கும் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஸோ எதிர்வர்ற காலத்திலேயும் இதை விட பெஸ்ட்டான வீடியோஸ் தருவோம்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். என்ன சொன்னால் உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் எங்களுக்கு அந்த அளவு தாரீங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் எங்களுக்கு சப்போர்ட் தர உங்களுக்காக வேண்டி எங்களோட வீடியோஸை இன்னும் பெஸ்ட்டாக தரத்துக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஓகே காய்ஸ், எங்களோட சேர்ந்து இந்த வியூ எல்லாம் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பெல்வுட்ல அடர்ந்த ஒரு பைனஸ் காட்டுக்கு நடுவில் நின்று கொண்டிருக்கிறேன். மிச்சம் உயரமான ஒரு இடமாயிருக்குது இந்த இடம். சுற்றி விளங்குறது ஃபுல்லாக அழகான இயற்கையோட காட்சிகள். ஒரு பக்கம் ஃபுல்லாக காடு, இன்னும் ஒரு பக்கம் ஃபுல்லாக பெரிய பெரிய மலைக்குன்றுகள், இன்னும் ஒரு பக்கம் பெரிய பள்ளங்கள்னு சொல்லி ஒரே இடத்துல நிறைய வியூஸ் பார்க்குறதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இந்த டொப்லேருந்து பார்க்குறப்போ தூரத்தில் நிறைய இடங்கள் விளங்குது. நான் கத்துறது எனக்கே திரும்ப எக்கோவா கேக்குது. வாவ், உண்மையிலே வேற லெவல் வியூ காய்ஸ். பார்த்தா விளங்கும் அவ்வளோ அழகான அற்புதமான ஒரு இடம். இயற்கை இயற்கை தான், சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகா இருக்குது. சுத்தி அவ்வளோ அழகான ஒரு வியூ. பொதுவா இந்த கிளைமேட் ஃபுல்லா எல்லாருக்குமே தெரியும், அப்படி வெயில். நாட்டில் நியாயமான இடங்கள்ல அவ்வளோ வெயில். நாங்கள் வாரப்போம் கெண்டிலையெல்லாம் அப்படி வெயில், அந்த வெயிலெல்லாம் தாண்டி தான் இங்கே வந்தோம். இந்த இடத்துலையும் தான் வெயில்டா என்னன்னு சொல்லிட்டு கேட்க தோணுதோ. என்ன சொன்னா வெயிலே இல்லைன்னு சொல்லணும், நல்ல வெளிச்சமாயிக்குது. ஆனால் அந்த வெயிலுக்குள்ள காரமோ சூடோ எதுவுமே இல்லை. சுற்றி அழகான குளிர்ந்த காற்று, ஒரு இனிமையான சூழல். காய்ஸ், இதை கிரவுண்டு தானே நினைச்சீங்க? ஆரம்பத்தில் நானும் அப்படித்தான் நினைச்சேன் கிரவுண்டுன்னு சொல்லி. ஆனால் இது கிரவுண்ட் இல்லை, சின்ன லேக் உண்டு. தண்ணீர் விளங்காத அளவுக்கு அதுக்கு மேலே ஃபுல்லாக செடி கொடிகள் அப்படியே சூழ்ந்து போய் காணப்படுது. travel பண்ணுறதுக்கு சூப்பர்பான ரோட், பார்த்தா விளங்கும் ஃபுல்லாக காப்பர். சில ஒன்று ரெண்டு இடம் ஷார்ட்கட் போட்டு வர இடத்துல கொஞ்சம் அப்படி இப்படித்தான், அதுவும் ஒரு வித்தியாசமான அனுபவம் ஆயிக்கும். மற்றபடி சேஃபாக travel பண்ணிலும் அவ்வளோ ரோட் வந்து பெர்ஃபெக்ட் ஆகிக்குது. ஓகே காய்ஸ், ஃபைனலாக ஒரு 3.5 ஹவர் மாதிரி travel பண்ணி bellwood லேக்கை வந்து அடைஞ்சு கொண்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் வெளியாகிறப்போ பகல் 12 மணி, இப்போ சரியா 3:30 ஆகி கொண்டிருக்குது. யோசிப்பீங்க என்னடா இந்த கொஞ்சம் தூரத்தை இவ்வளோ நேரம் travel பண்ணிக்கிறேன்னு சொல்லி. உங்களுக்கே தெரியும் வார வழி ஃபுல்லாக சுற்றி எங்கே பார்த்தாலும் இயற்கை காட்சிகள். ஸோ ஒவ்வொன்றா நின்று ரசித்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் பார்த்த எல்லா வியூஸையும் எந்த மாற்றமும் இல்லாமல் உங்களுக்கும் காட்டிக்கொண்டு அப்படியே வந்து இந்த இடத்த சேர்ந்தோம். எனக்கு பின்னாடி இருக்குது bellwood லேக், அதே மாதிரி மேலே விளங்குது bellwood வியூ பாயிண்ட்.
மேலே விளங்குறது bellwood வியூ பாயிண்ட். இதால் நடந்து அப்படியே கொஞ்சம் தூரம் மேலே ஏறினேன்னு சொன்னால் அந்த வியூ பாயிண்ட் அடைஞ்சு கொள்ளலாம். அதே போல் இங்கால சின்னதாக ஒரு இந்த லேக் ஓரத்தால் ஒரு மண் ரோடு ஒன்று போகுது. இதால் போனேன்னு சொன்னாலும் அந்த வியூ பாயிண்ட் அடைஞ்சு கொள்ளலாம். ஆனால் ரோட் மிச்சம் கஷ்டம், கரடு முரடான ஒரு ரோட். மிச்சம் ரிஸ்க் எடுத்து தான் வெஹிக்கிளை மேலே கொண்டு போக வரும். பெல்வுட்டில் மேலே உள்ள அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகக்கூடிய அந்த குறுகிய பாதை தான் இது. நான்டா இதில் பைக் எடுத்துன்னு போகிறதுக்கு பிளேனே இல்லைன்னு சொன்னால் ரோட் நல்லாவே கரடு முரடாயிக்குது. ஸோ பைக்கை கீழே பார்க் பண்ணிவிட்டு ஆரம்பத்தில் நான் காட்டினேன் சின்ன வழி ஒண்டிக்குது நடந்து மேலே போகிறதுக்கு. அந்த வழியால் அப்படியே மேலே ஏறி நடந்து போகலாம். இல்லை உண்மையிலே அவ்வளோ பசி, செம்ம டயர்ட். சின்ன ஒரு பிஸ்கட் பேக்கெட், சின்ன ஒரு ட்ரிங்க்ஸ் பாட்டில் தான், குட்டியான ஒரு சாப்பாடு. ஆனால் இந்த சாப்பிட்ற இந்த இடம், இந்த வியூ லைஃப்பில் மறக்கவே மறக்காத. சுற்றி பாருங்க எவ்வளோ அழகுன்னு சொல்லி. பெல்வுடுடைய அந்த வியூ பாயிண்ட், அந்த டொப்புக்கும் ஏறி கொண்டிருக்கிறோம். நாங்கள் கடந்து வந்த பாதை தான், இன்னும் அதில் தான் போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் பாதி தூரம் போகணும். ஃபுல்லாக கரடு முரடான ஒரு ஒத்தடி பாதை, சரியான ஒரு மலை. நியாயமான தூரம் கீழே இந்த மேலே ஏறிட்டோம். இன்னும் இந்த மாதிரி பாதி தூரம் மேலே ஏற வைக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்காக வேண்டி, உங்களோட சனாவாகிய நான் இவ்வளோ ரிஸ்கெல்லாம் எடுத்து ஒவ்வொரு travel வீடியோவையும் உங்களுக்காக வேண்டி அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். எதுக்குன்னு சொன்னால் உங்களோட அந்த சப்போர்ட், அந்த லவ்க்காக வேண்டி. ஃபைனலாக பெல்வுடுடைய அந்த டாப் வியூ பாயிண்ட்டுக்கு ரீச் ஆகிட்டோம்.
එතකොට මම තනියෙන් ඉන්න ඕන මෙතන. මේ අසේල බලන්න, අසේල ඉන්න.
ஓகே காய்ஸ், ஃபைனலா இந்த பெல்வுட்டுடைய ட்ராவலை அற்புதமா அட்டகாசமா நிறைவு செஞ்சிட்டோம். உண்மையிலே மறக்க முடியாத நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது. நாங்க travel பண்ணின மாதிரி நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த ட்ராவலை ஃபுல்லா என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் காய்ஸ். அது வரைக்கும் see you, bye bye.